புரட்டாசி மாதம் ஒவ்வொரு வாரமும் பெருமாளின் திவ்ய தேசங்களை தரிசித்து அவற்றின் பெருமைகளை அறிந்து கொள்ளும் இந்த ஆன்மீக பயணத்தில் மூன்றாம் வாரத்தில் இன்று நாம் காணவிருப்பது பூலோக வைகுந்தம், முக்தி தரும் முதன்மை தலம், பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்களில் ஒன்று என்று அடுக்கடுக்கான பெருமைகளுடன் மங்களாசாசனம் பெற்ற பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் 17வது திவ்ய தேசமான திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவில். திருவரங்கம் மேலை வீடாகவும் இத்தலம் கீழை வீடாகவும் போற்றப்படுகிறது. பெருமாள் கோவில்களில் புரட்டாசி மாதம் மிகவும் விசேஷமான மாதமாகும். புரட்டாசி சனிக்கிழமைகள் ஒரு தனிச்சிறப்பை கொண்டவை. ஏனெனில் அந்த நாளில்தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக சனியால் உண்டாகும் கெடுபலன்கள் குறைய பெருமாளை பக்தர்கள் வழிபடுகின்றனர். மேலும் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் தலத்தில் நவகிரகங்கள் மீது எம்பெருமானின் பார்வை படுவதால் வழிபடுவோரின் சகல கிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது இத்தலத்தின் சிறப்பாகும். இந்த கோவிலில் பெருமாள் ஏன் சௌரி என்ற பெயர் பெற்றார் தெரியுமா? அதற்கு ஒரு அற்புதமான சம்பவம் உள்ளது. தொடர்ந்து கேளுங்க. சில முனிவர்கள் இந்த ஸ்தலத்தில் பெருமாளை வேண்டி ஆழ்ந்த தவம் செய்து கொண்டிருந்தனர். உணவு உறக்கம் பொருட்படுத்தாமல் அவர்கள் மேற்கொண்ட தவத்தால் அவர்களின் தேகம் மெலிந்து நெற்கதிர்களைப் போல தோன்றியது. அந்த நேரத்தில் உபரிசிரவசு என்ற மன்னன் தனது படையுடன் அந்த வழியாக வந்து கொண்டிருந்தான். அவன் மகாவிஷ்ணுவிடம் அஷ்டாட்சர மந்திரம் கற்றவன். மன்னனுக்கும் அவனது படை வீரர்களுக்கும் கடும் பசி ஏற்பட்டது. தவத்தில் அமர்ந்திருந்த முனிவர்களின் மெலிந்த உடலை நெற்கதிர்கள் என தவறாக எண்ணி அவர்களை வாளால் வெட்ட முயன்றனர். இதை கண்ட மகாவிஷ்ணு ஒரு சிறுவனின் வேடத்தில் தோன்றி மன்னனையும் அவனது படை வீரர்களையும் எதிர்த்து போரிட்டார். எவ்வளவு முயன்றாலும் அந்த சிறுவனுக்கு எதிராக மன்னனால் எதையும் செய்ய முடியவில்லை. இறுதியில் தான் கற்றிருந்த அஷ்டாட்சர மந்திரத்தை அந்த சிறுவன் மீது ஏவினான். ஆனால் ஆச்சரியமாக அந்த மந்திரம் சிறுவனின் பாதத்தில் சரணடைந்தது. அந்த கணத்தில் தனக்கு எதிராக நின்றவர் வேறு யாரும் அல்ல, மகாவிஷ்ணுவே என்பதை மன்னன் உணர்ந்தான். உடனே அவர் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். கருணை கடலான விஷ்ணுவும் அவனுக்கு அருளினார். பின்னர் அழகிய நீலமேக பெருமாள் என்னும் திருவுருவில் காட்சி தந்தார்.
பொதுவாக கோவில்களில் இறைவனுக்கு பிறகு மன்னர்களையும் மதித்து மரியாதை செய்வது வழக்கம். இந்த கோவில் அர்ச்சகர் வழக்கம் போல் ஒரு நாள் உற்சவருக்கு அணிவித்த மாலையை மன்னரிடம் கொண்டு சென்றார். ஆனால் அந்த மாலையில் ஒரு கூந்தல் முடி சிக்கியிருந்தது. அதை கவனித்த மன்னர் அர்ச்சகரிடம் கேட்டபோது, மன்னனின் கோபத்துக்கு ஆளாக கூடாது என்பதற்காக அது பெருமாளின் திருமுடிதான் என்று பொய் சொல்லிவிட்டார். அந்த பதில் மன்னரின் சந்தேகத்தை அதிகரித்தது. அவர், நான் பெருமாளின் திருமுடியை காண விரும்புகிறேன் என்று நேராக கோயிலுக்கு சென்றார். உற்சவருடைய தலையில் இருந்த நீண்ட குழற்கற்றையை கண்டார். அது உண்மையான முடியா என்றறிய தலையிலிருந்து ஒரு முடியை எடுத்து காண்பிக்குமாறு அர்ச்சகரை கேட்டார். அர்ச்சகர் ஒரு முடியை பிடித்திழுக்க அந்த இடத்திலிருந்து ரத்தம் பீரிட்டு தெறித்தது. அஞ்சி நடுங்கிய மன்னன் தன் தவறை உணர்ந்தான். அன்று முதல் இத்தலத்தில் உள்ள உற்சவர் சௌரி முடியுடன் அலங்கரிக்கப்படுகிறார். பெயரும் Souriraja Perumal என்று வழங்கப்படுகிறது. அமாவாசை அன்று உலா செல்லும் போது மட்டுமே திருமுடி தரிசனம் காண முடியும். சௌரி என்ற சொல்லுக்கு முடி என்றும் அழகு என்றும் பொருள்கள் உண்டு. தன் தாயை மீட்பதற்காக தேவேந்திரனிடமிருந்து அமிர்தத்தை பெற்றுக்கொண்டு திரும்பிக் கொண்டிருந்தார் கருடன். யாராலும் பெற முடியாத அந்த அமிர்தத்தை தான் பெற்றிருக்கிறேன் என்ற பெருமிதம் அவரது மனதில் கர்வத்தை ஏற்படுத்தியது. அந்த கர்வத்தோடு திருக்கண்ணபுரம் ஆலயத்தின் மேலே பறந்தபோது திடீரென தனது சக்திகளை இழந்து கடலுக்குள் விழுந்தார். அப்போதுதான் தன் தவறை உணர்ந்தார். உடனே மனம் பசிந்து இத்தல இறைவனிடம் மன்னிப்பு கோரி கடலுக்குள் இருந்த ஒரு மலையின் மீது அமர்ந்து பெருமாளை நினைத்து தவம் செய்யத் தொடங்கினார். கருடனின் உண்மையான மனமாறுதலை கண்டு விஷ்ணு அவரை மன்னித்து தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டார். இதன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருமலை ராயன் பட்டின கடற்கரையில் மாசி மாத பௌர்ணமி தினத்தில் பெருமாளை தங்க கருட வாகனத்தில் எழுந்தருள செய்து மகோற்சவ தீர்த்தவாரி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
பெருமாளின் திருமேனியில் இன்றும் ஒரு தழும்பு இருக்கிறது. அது எப்படி வந்தது தெரியுமா? அந்த ரகசியத்தை பார்ப்பதற்கு முன் நீங்க எங்க வீடியோவை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து கேளுங்க. விபீஷ்ணனை தனது தம்பிகளுக்குள் ஒருவனாக ஏற்றுக்கொண்ட ராமபிரான் ராவணவதம் முடிந்து அயோத்தி திரும்பும் போது பிரிய மனமில்லாமல் வருந்திய விபீஷ்ணனுக்கு இத்திருக்கண்ணபுரத்தில் பெருமாளாக நடந்து காட்சியளித்தார். இக்கோவிலில் விபீஷ்ணனுக்கென்று தனியாக ஒரு சன்னதி உள்ளது. இன்றும் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும் உச்சிகால பூஜையின் போது பெருமாள் விபீஷ்ணனுக்காக நடையழகு காண்பிக்கும் சிறப்பு நிகழ்வு நடைபெறுகிறது. திருப்புற்குழியில் வறுத்த பயிறு, திருப்பதியில் லட்டு, ஸ்ரீரங்கத்தில் அரவணை பாயாசம், கும்பகோணத்தில் தோசை, அதுபோல் திருக்கண்ணபுரத்தில் முனையதரையன் பொங்கல் பிரசித்தம். முனையதரையன் என்பவர் சோழ மன்னனது அபிமானம் பெற்று 20 நாகை மாவட்ட பகுதிகளுக்கு தலைவராக மன்னனுக்கு கப்பம் கொடுத்து வந்தார். அவர் சௌரிராஜ பெருமாளிடம் ஆழ்ந்த பக்தி உடையவர். திருக்கண்ணபுரத்திலேயே வாழ்ந்து பெருமானுக்கு கைங்கரியங்கள் செய்து வந்தார். ஒரு வருடம் நாட்டில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. முனையதரையர் தாம் சேகரித்த கப்பம் முழுவதும் கோவிலில் திருவாராதனத்துக்கும் அடியார்க்கும் அன்னம் வழங்குவதில் செலவிட்டார். அரசனுக்கு கப்பம் கட்ட முடியாமல் போனது. இதனால் சினம் கொண்ட சோழ மன்னன் முனையதரையரை சிறையில் அடைத்தார். ஸ்ரீ Souriraja Perumal மன்னன் கனவில் தோன்றி முனையதரையரை விடுவிக்கும்படி சொல்லவே மன்னன் அவரை விடுவித்தார். சிறையில் இருந்து விடுதலை பெற்ற முனையதரையர் திருக்கண்ணபுரத்திற்கு சென்றார். அன்றிரவு அவரது மனைவி அரிசி பருப்பு உப்பு கலந்த பொங்கல் செய்து கொடுத்தாள். அவள் சமைத்த பொங்கல் அவருக்கு அமுதமாயிருந்தது. இத்தகைய அடிசில் பெருமானுக்கு உரியது என்று மானசீகமாக அதை நிவேதனம் செய்து பின்பு உண்டார். மறுநாள் காலையில் பெருமாள் திருமேனியில் பொங்கலுடன் நெய் வடிந்தொழுவதை கண்டு அர்ச்சகர்கள் திடுக்கிட்டனர். அது முனையதரையன் படைத்த பொங்கல் என்று இறைவன் அசிரீரியாக தெரிவித்தார். அன்று முதல் பெருமாள் நாள்தோறும் அர்த்தசாமத்தில் இரவு 9 மணிக்கு பொங்கல் வைத்து படைக்கும் பழக்கம் நடைமுறையில் வந்தது. இதனை முனையதரையன் பொங்கல் என்றே சொல்கிறார்கள்.
உற்சவமூர்த்தியின் திருமேனியில் வலப்புருவத்துக்கு மேல் சிறு தழும்பு இன்றும் காணலாம். பாரதத்தில் உள்ள மற்ற கோவில்களைப் போலவே இந்த கோவிலும் இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால் பாதிக்கப்பட்டது. அவர்கள் இந்த கோவிலை சூறையாடிய போது திருக்கண்ணபுரத்து அரையார் மனம் புழுங்கி, பெருமானே, பொறுவரை முன்போர் தொலைத்த பொன்னழி மற்றொரு கை என்றது பொய்த்ததோ என்று கையில் இருந்த தாளத்தை வீசியெறிந்தார். அது பெருமானது புருவத்தில் பட்டது. அந்த தழும்பை இன்றும் காணலாம். வடக்கே திருமலை ராயனாறு, தெற்கே வெட்டாறு. இந்த இரண்டுக்கும் இடையே 95 அடி உயரம் 7 நிலைகள் கொண்ட மகத்தான ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சி தருகிறது. ராஜகோபுரத்தின் முன் நித்திய புஷ்கரணி மிக பிரம்மாண்டமாக உள்ளது. 9 படித்துறைகள் கொண்ட இத்தீர்த்தம் மிகவும் விசேஷமானது. உத்தராயண காலத்தில் 3 நாட்கள் உலகின் அனைத்து நதிகளும் இத்தீர்த்தத்தில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வதாக ஐதீகம். அமாவாசை தினத்தில் இத்தீர்த்தத்தில் பித்ரு பூஜைகள் நடைபெறுகின்றன. நித்திய புஷ்கரணியின் பிரதான படிக்கட்டின் மேல்புறம் தீர்த்தக்கரை ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்துள்ளது. தனி கோவில் கொண்ட இவரின் சக்தி அளவிட முடியாதது என பக்தர்கள் நம்புகின்றனர். தெற்கை நோக்கி அஞ்சலி அஸ்தமாக நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் இவரை பக்தர்கள் வரப்பிரசாதி என்று வணங்கி வருகின்றனர். ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் வெளிப்பிரகாரத்தை காணலாம். இடதுபுறமாக செல்லும் போது பெருமாள் சன்னதியை அடையலாம். கருவறையில் மூலவர் ஸ்ரீ நீலமேக பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இங்குள்ள பெருமாள் பிற தலங்களில் இருப்பது போல அபயகரம் காட்டாமல் தானம் பெறும் கரத்துடன் காட்சி தருகிறார். பக்தர்களின் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பெருமாள் தானே பெற்றுக்கொள்வார் என்பதை இது உணர்த்துவதாக உள்ளது. உற்சவரும் கன்னியாக தானம் வாங்க கையேந்திய நிலையில் சேவை சாதிப்பது விசேஷம். விகடாக்ஷன் என்ற அரக்கனின் தொல்லையில் இருந்து தங்களை காத்தருளுமாறு முனிவர்கள் வேண்டுகோள் விடுத்த போது பெருமாள் தன் சக்கரத்தை பிரயோகித்து அவனை அழித்த தலம் இதுவாகும். அதனால் இங்கு எழுந்தருளியுள்ள இறைவன் தன் வலக்கரத்தை நீட்டி சக்கராயுதத்தை வீசுவதை போல் காட்சி தருவது ஒரு சிறப்பு விசேஷமாகும்.
அருகிலேயே கருடன் வணங்கிய கோலத்தில் காணப்படுகிறார். அம்மன் கண்ணபுர நாயகி தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மேலும் நம்மாழ்வாரின் வாக்குப்படி திருக்கண்ணபுரம் பூலோக வைகுந்தம் என்பதால் இத்தலத்தில் தனியாக சொர்க்கவாசல் அமைக்கப்படவில்லை. இத்தலம் திருமால் 8 அக்ஷரங்களிலும் திருவுருவமாக உறையும் தலமாக இருப்பதால் அஷ்டாட்சர மகாமந்திர சித்தி கஷேத்திரம் என்று போற்றப்படுகின்றது. திருமங்கை ஆழ்வார் சௌரிராஜ பெருமாளிடம் அஷ்டாட்சர மந்திரம் உபதேசம் பெற்றதாக ஐதீகம். கருவறைக்கு மேல் உள்ள உத்பலாவதக விமானத்தில் விஷ்ணுவை நோக்கி முனிவர்கள் தவம் செய்வதாக கூறப்படுகிறது. அதனால் இந்த விமானத்தை பக்தர்கள் தரிசிக்க முடியாதபடி சுற்றி மதில் எழுப்பப்பட்டுள்ளது என்பதும் தனிச்சிறப்பு. மேலும் க்ஷேத்திரம், வனம், நதி, கடல், நகரம், தீர்த்தம், விமானம் என ஏழும் இத்தலத்தில் ஒரு சேர காணப்படுவது மிகவும் அரிதானது. தோஷத்தால் பாதிக்கப்பட்ட இந்திரன் இத்தலத்திற்கு வந்து நவகிரக பிரதிஷ்டை செய்து சுவாமியை வணங்கி தோஷம் நீங்க பெற்றான். இந்திரன் பிரதிஷ்டை செய்த அந்த நவகிரகம் கோபுரத்தின் அடியில் மதிர் சுவரில் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. சுற்றிலும் 12 ராசிகளுடன் இருப்பது பிற தலங்களில் காணப்படாத ஒரு வித்தியாசமான அமைப்பாகும். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவிலில் நவகிரகங்கள் மேல் பெருமாளின் பார்வை படுவதால் இந்த கோவிலில் வழிபடுவோரின் சகல கிரக தோஷங்களும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் இத்தலத்தில் கருடதண்டக மகரிஷிக்கும் பெருமாள் காட்சி தந்தார் என்பது மற்றொரு சிறப்பு. முன்னொரு காலத்தில் கிருஷ்ணாபுரம் என்று அழைக்கப்பட்ட இவ்வூரானது பின்னர் திருக்கண்ணபுரம் என்ற பெயர் பெற்று விளங்குகிறது. திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் விரைவில் திருமணத்தடை நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், திருக்கவித்தலம் மற்றும் திருக்கோவலூர் இந்த 5 தலங்களும் பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள் என்று பக்தர்களால் போற்றப்படுகின்றன. நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கையாழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர்.
சௌரிராஜ பெருமாளிடம் திருமங்கை ஆழ்வார் மந்திர உபதேசம் பெற்ற தலம் இது. நம்மாழ்வார் 11 பாசுரம் பாடியுள்ளார். திருமங்கை ஆழ்வார் 100 பாசுரம் இத்தலத்தை குறித்து பாடியுள்ளார். குலசேகர ஆழ்வார் சௌரிராஜ பெருமாளை ராமனாக நினைத்து கொண்டு 10 பாசுரங்களில் தாலேலோ பாடிய திவ்ய தேசம் திருக்கண்ணபுரம் மட்டுமே. குழந்தையை தொட்டிலிட்டு தாலாட்டு பாடும் தாய்மார்கள் குலசேகர ஆழ்வார் பாடிய மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே என்ற தாலாட்டு பாடலை பாடுவது வழக்கம். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாசி மாத பௌர்ணமி திதியின் 9ஆம் நாள் சமுத்திரத்தில் தீர்த்தவாரியுடன் மகோத்சவ விழா நடைபெறுகிறது. அதேபோல் மாதந்தோறும் தமிழ் மாத பிறப்பு, ஏகாதசி, அமாவாசை, அஸ்தம் ஆகிய நாட்களில் பஞ்சபர்வ புறப்பாடு கோவில் பிரகாரத்தில் நடைபெறும். இந்த 5 நாட்களில் மட்டுமே பெரிய பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்யப்படும் சிறப்பும் உண்டு. மேலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் கண்ணபுரத்தாயார் புறப்பாடு நடைபெறுகிறது. இந்த கோவிலை சுற்றியுள்ள திருநாகை சவுந்தரராஜ பெருமாள், சிக்கல் சிங்காரவேலர் கோவில், அம்பகரத்தூர் பத்ரகாளி அம்மன் போன்ற கோவில்களை பற்றிய சிறப்புகளை நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோவாக பதிவு செய்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் Nagapattinam த்தை சுற்றியுள்ள பாடல் பெற்ற ஸ்தலங்கள் மற்றும் திவ்ய தேசங்களை பார்க்க போகிறோம். அதனால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. Thirukannapuram சௌரிராஜ பெருமாள் கோவில் தினமும் காலை 7:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். சிறப்பு நாட்களில் நேரமாற்றம் இருக்கலாம். நாகை மாவட்டம் திருக்கண்ணபுரத்தில் இந்த பிரசித்தி பெற்ற Sowriraja Perumal கோவில் அமைந்துள்ளது. Thirukannapuram பெருமாள் கோவிலுக்கு எப்போதும் பக்தர்கள் வருகை இருக்கும். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையிலும் பக்தர்கள் அதிகமாக வருவார்கள். இக்கோவில் நன்னிலத்தில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில், காரைக்காலில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில், Nagapattinam த்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், பேரளத்தில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் நன்னிலம். இங்கு மன்னார்குடி திருவாரூர், விழுப்புரம் திருவாரூர், மன்னார்குடி மயிலாடுதுறை போன்ற பயணிகள் ரயில்கள், Karaikal Tambaram express, Rameswaram Tambaram express, Mannai express, Karaikal Bangalore express ஆகியவை தினமும் வந்து செல்கின்றன.
பேருந்து வசதியும் சிறப்பாக உள்ளது. நன்னிலம் Nagapattinam வழித்தடத்தில் செல்லும் பேருந்தில் ஏறி திருப்புகலூர் என்னும் இடத்தில் இறங்கி சுமார் 1 மைல் தூரம் நடந்து சென்றாலே திருக்கண்ணபுரத்தை அடையலாம். மேலும் காரைக்கால், Nagapattinam, மயிலாடுதுறை, கும்பகோணம் போன்ற இடங்களில் இருந்து நிறைய பேருந்து வசதிகள் உள்ளன. இக்கோவிலின் வாசல் வரை பேருந்துக்கள், நகர பேருந்துக்கள் செல்கின்றன. சொந்த வாகனத்தில் வருபவர்கள் டெல்டா மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட 4 வழிச்சாலையின் மூலம் கும்பகோணம், தஞ்சாவூர் அல்லது காரைக்கால் அடைந்து அங்கிருந்து எளிதாக கோவிலை அடையலாம். திருச்சி சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 135 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.